உலக அழிவிற்கு காரணம் வேசிகளின் தாயான Babylon. தீர்க்கதரிசி ஏன் இப்படி கூறியிருக்கிறார்? இவள் ஒரு நபரா, நகரமா, ராஜ்யமா? இவள்தான் ஆயிரக்கணக்கான மதங்களுக்கு காரணமோ? பணவெறி, பதவி வெறி, இனவெறி, மதவெறி என்று மனிதனை வஞ்சித்து உணர்வளித்து பின்பு மோதவிட்டு ஏறக்குறைய 4500 வருடங்களாக கோடிக்கணக்கான மனிதர்களை கொன்று குவித்திருக்கிறாள். விரைவில் இவளுக்கு வரும் தீர்ப்பு மிகவும் கொடியது. அவைகளை ஆராய்கிறது இந்த பதிவு. இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய சில காரியங்கள் எல்லோருமே அறிந்து கொள்ள வேண்டியது. கிறிஸ்துவுக்குள் இருக்கும் சகோதர சகோதரிகள் பகிர மறக்க வேண்டாம். உங்களுக்கான வெகுமதி நிச்சயம் உண்டு. Welcome back to episode 46, The Book of Revelation. வெளிப்படுத்துதல் 17ஆம் அதிகாரம் முதல் பாகம். ஒரு ரகசியம் கூறுகிறேன், Babylon தான் வேசிகளின் தாய் என்று எழுதியிருக்கிறார் தீர்க்கதரிசியும் அப்போஸ்தலருமாகிய யோவான். யோவான் எழுதியிருக்கிற Babylon என்பது புராண கதைகளில் ஒன்றல்ல. இது வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக பிரபலமான Babylon. இன்றைய காலகட்டத்தில் அது ஈராக்கில் இருக்கிறது. இந்த Babylon என்று சொல்லக்கூடிய இடத்தை இரண்டு விதமாக பார்க்கலாம். வேர்ல்டு வியூ, உலக பார்வையில் எப்படி, பிப்ளிக்கல் வியூ, வேதாகமத்தின் பார்வையில் எப்படி. இந்த உலகம் கூறுவது சுமேரியன் சிவிலைசேஷன், சுமேரிய நாகரிகம்தான் முதல் முதலில் தோன்றியது. வேதாகமும் அதையே தான் கூறுகிறது, சற்று வித்தியாசமாக. வெள்ளத்திற்கு பின்பு நோவாவும் அவருடைய குடும்பத்தினரும் ஷைனார் என்ற இடத்திற்கு குடிபெயர்ந்தார்கள். இங்குதான் ஆபிரகாம் பிறந்த ஊர் என்ற இடமும் இருக்கிறது. வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் Babylon என்ற நகரத்தை கட்டியது நோவாவின் கொள்ளு பேரனான நிம்ராட் என்கிறவன். நிம்ராட் என்ற பெயருக்கு ரிபலியன், எதிர்த்து நிற்பது என்பது பொருள். இந்த Babylon பின் நாட்களில் கிமு 911 முதல் 609 வரைக்கும் அசிரியர்களால் ஆண்ட ஒரு பகுதியாக மாறியது. இந்த காலகட்டத்தில் சில முக்கியமான நிகழ்வுகள். இஸ்ரேல் தேசம் இரண்டாக பிளவுபட்டது, இஸ்ரேல் என்றும் யூதா என்றும். அடுத்து ஏசாயா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலம். இந்த காலகட்டத்தில் தான் அசிரிய ராஜாவான செனகரிப் என்றவன் இஸ்ரேலை படையெடுத்து வந்தான். அந்த இடத்தில் 1,85,000 அசிரிய படைகள் ஒரே இரவில் ஒரே தூதனால் கொல்லப்பட்டார்கள். அங்கிருந்து கிளம்பி போனவன் தான் அதுக்கப்புறம் திருப்பி இஸ்ரேல் பக்கம் தலை வச்சு படுக்கலவன். அதற்கடுத்து எத்தனை முறை ஏசாயா வான் பண்ணியும் திருந்தாத ஜனங்கள் 722 BCல 10 கோத்திரங்கள் உலகம் முழுவதுமாக சிதறடிக்கப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசி இறந்த பின்பு எரேமியா தீர்க்கதரிசி அப்ராக்சிமேட்லி கிமு 627ஆம் ஆண்டு தீர்க்கதரிசி பணியை தொடங்கினார். இவருடைய காலகட்டத்தில் தான் கர்த்தர் அசிரியர்களை பயன்படுத்தி இஸ்ரவேலரை தண்டித்தார். அதே அசிரிய சாம்ராஜ்யத்தை பாபிலோனை வைத்து அழிக்கத் தொடங்கினார். நெபுக்கத் நேசாருடைய அப்பா நெபுபொலேசார் கிமு 609ஆம் வருடம் அசிரிய சாம்ராஜ்யத்தை சரித்து போட்டார். அப்போ நெபுக்கத் நேசார் தளபதியாக இருந்தார். அவங்க அப்பா இறந்த பிறகு நெபுக்கத் நேசார் பதவியேற்றார். முதல் முறையாக இஸ்ரேலை முற்றுகையிடுகிறார். தானியேலையும் அவருடைய நண்பர்களையும், அது மட்டுமில்லாமல் தேவாலயத்தில் இருந்த வெசல்ஸ் பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு பாபிலோனுக்கு சென்று விட்டார். நெபுக்கத்நேசாரின் இரண்டாவது முற்றுகை கிமு 597ஆம் வருடம் எசேக்கியல் மற்றும் அநேக இஸ்ரவேல் மக்களை சிறைபிடித்து பாபிலோனுக்கு கொண்டு சென்று விட்டான். இந்த நேரத்தில் நெபுக்கத்நேசார் ஒரு டம்மி கிங்கை அப்பாயின்மெண்ட் போறாரு. அவன் சில ஆண்டுகள் கழித்து நெபுக்கத்நேசாருக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்த பொழுது மூன்றாம் முற்றுகை நடைபெறுகிறது. அடுத்த முக்கியமான நிகழ்வு என்றால் கிமு 539ஆம் வருடம் கோரேஸ் சைரஸ் the great என்று சொல்லக்கூடிய பர்ஷிய தேசத்தின் ராஜா பாபிலோனை கைப்பற்றினார். பைதவே, அவர் பாபிலோனை அழிக்கவில்லை. பாபிலோனில் இருந்த தெய்வ வழிபாட்டுகளையும் கூட அவர் அழிக்கவில்லை. வித்தியாசமான ஒரு காரியத்தை செய்கிறார். யூதர்களை மட்டும் நீங்க திருப்பி உங்க ஊருக்கு போங்கப்பா, உங்க டெம்பிள்ல இருந்து நெபுக்கத்நேசார் கொண்டு வந்த வெசல்ஸ் எல்லாம் திருப்பி எடுத்துட்டு போயிடுங்க, உங்களுக்கு தேவையான பண உதவியும் நானே செய்கிறேன் என்று சொன்னார். அதையும் செய்தார். அந்த பர்ஷிய தேசம், இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் ஹெலிகாப்டர்ல இறந்து போனார் பார்த்தீங்களா, அந்த தேசம்தான். கோரேஸ் அல்லது சைரஸ் இவ்வளோ சொல்லிய பிறகும் 50,000 பேர் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு ரிட்டர்ன் ஆனாங்க. பாக்கி எல்லாரும் வந்த இடம் நல்லா இருக்குன்ட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. பின் நாட்களில் இதுவும் யூஸ்ஃபுல்லாக மாறியது. கிமு 331ஆம் வருடம் அலெக்சாண்டர் the great பாபிலோனை கேப்சர் பண்றாரு. பர்ஷிய தேசத்தின் தலைநகரமாக இருந்த பெர்சபோலிஸை அழிச்சு போட்டாரு. ஆனால் பாபிலோனை தன் தலைநகரமாக மாற்றிவிட்டார். ஸோ யாருமே இது வரைக்கும் பாபிலோனை முற்றிலுமாய் அழிக்கவில்லை. அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட், 32 AD இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்து 50வது நாள் அவர் கூறியபடியே எருசலேமிலேயே இருங்க, தேற்றரவாளரை நான் பிதாவினிடத்தில் சென்ற பின்பு அனுப்புகிறேன். நடந்துச்சா? எக்ஸாக்டா நடந்தது. சர்ச்சினுடைய இனாகிரேஷன் டே அது, தி டே ஆஃப் பென்டிகாஸ்ட்.
அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலருக்கு எழுதிய நடவடிக்கை 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல எங்கிருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க. பார்த்தியன்ஸ், அப்புறம் இலமைட்ஸ், இன்றைக்கு பர்ஷிய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அப்புறம் ரெசிடென்ஸ் ஆஃப் மெசபடேமியா அப்படின்னா ஈராக்கு, சிரியா, டர்க்கில ஒரு போர்ஷனும் கூட, அது மட்டும் இல்லாமல் ஜுடியா, யூரோப்பு, ஏசியா என்று பல இடங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள். ஒன்று நோட் பண்ணணும், அசிரியர்களால் துரத்தி அடிக்கப்பட்டவர்களும் சரி, Babylon தேசத்திலிருந்து திரும்ப வராமல் இருந்தவர்களும் சரி, எல்லோருமே பெந்தகோஸ்தே நாளன்று வந்து அபிஷேகம் பெற்று தங்கள் நிலத்திற்கு திரும்பி சுவிசேஷத்தை பிரசங்கம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதெல்லாம் டிவைன் ஆர்கஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிளான் மனுஷனாலாம் போட முடியாது. அதற்கடுத்து 1792 வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, இந்த மெசபடேமியாவில் இருக்கக்கூடிய நினைவு சின்னங்களையெல்லாம் கைப்பற்றி சென்று விட்டான். இந்தியாவிலேருந்து நிறைய தூக்கிட்டு போனாங்களே, அவங்களுக்கு இதே வேலை தான். 1932 ஈராக் ஆங்கிலேயரிடத்திலிருந்து விடுதலை பெற்றது, இண்டிபெண்டன்ஸ். 1948 மே 14ஆம் தேதி இஸ்ரேல் இண்டிபெண்டன்ஸ் பெற்றது. அப்பொழுது எல்லா தேசங்களிலிருந்தும் அநேகர் தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்கள்தான் தங்கள் நிலத்திற்கு திரும்பினார்கள். சரி, நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, Babylon சோதோம் கோமரா போல் அழிக்கப்படும் என்று வேதாகமம் கூறுகிறதே, இதுவரைக்கும் அது நடைபெறவில்லையே. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈராக் என்று சொன்னாலே சதாம் ஹுசேன் என்பவர்தான் எல்லோருடைய நினைவுக்கும் வருவார். அவர் யூஸ் பண்ண ஒரு வார்த்தையை பாருங்க. இதை கட்டியது நெபுக்கத் நேசாரின் மகனான சதாம் ஹுசேன் ஈராக்கின் மகிமையிற்காக. ஒன்று நோட் பண்ணீங்களா? நெபுக்கத் நேசார் சிலை வழிபாட்டில் ஈடுபட்டவர். இவர் ஒரு இஸ்லாமியர், முஸ்லிம். இவர் ஏன் பழைய மகிமையை கொண்டுட்டு வரணும்? சரிங்க, இன்னொரு டாப்பிக்கை பார்ப்போம். ஜூன் 7ஆம் தேதி 1981 ஆபரேஷன் ஓப்ரா. என்னது? இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்த மெனாகம் பெகின் என்பவர் ஈராக்கில் இருந்த நியூக்ளியர் பிளான்ட்டை டெஸ்ட்ராய் பண்றார். சரிங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அந்த நியூக்ளியர் பிளான்ட்டினுடைய பெயர் ஒசிராக், எபிரேய மொழியில் தமூஸ். தமூஸ்னா என்னங்க? இந்த தமூஸ் என்ற வார்த்தையிற்கு பல கதைகள் உண்டு. அதில் ஒரு சில உங்களுடைய பார்வைக்கு. ஒன்று, நிம்ராட் திருமணம் செய்தது செமிராமிஸ் என்ற ஒரு மித்திக்கல் கேரக்டர். அவர்களுக்கு பிறந்த பிள்ளை தமூஸ். அது இறந்து போய்விடுகிறது. அதிசயமான விதத்தில் அது மீண்டும் உயிர் பெறுகிறது. இது ஒரு ஸ்டோரி. இன்னொன்று விக்கிபீடியாவில் பார்க்கலாம் இதை. தமூஸ் என்பதும் ஒரு தெய்வம். அந்த தெய்வம் அடிக்கடி அண்டர் வேர்ல்டுக்கு போகுமா, பாதாளத்திற்கு செல்லுமாம். அங்கு நிறைய வேற பேய்களோட சண்டை போட்டு கொண்டு இருக்கும். இஷ்தார் என்ற ஒரு தெய்வம் இந்த தமூச பாதாளத்திலிருந்து வெளியில் கொண்டு வருமாம். இது எங்கேயோ கேள்விப்பட்டோமா? யாரோ ஒரு கேரக்டர் கீழே இருந்து மேலே வருதுன்ற மாதிரி. அது மட்டுமல்ல, நெபுகத்நேசார் ஒரு பெரிய ஆர்ச் கட்டுறாரு. அதனுடைய பெயர் இஷ்தார் கேட். அந்த ஆர்ச்சுக்குள்ளதான் பாபிலோன் நகரம் கட்டப்பட்டது. நெபுகத்நேசாருடைய பேலஸ் இருந்தது, தானியேல் இருந்தார், எசேக்கியேல் இருந்தார். அதையும் தாண்டி நீங்கள் இந்த போட்டோவில் பார்க்கலாம், சதாம் ஹுசேனும் ஒரு பேலஸ் இதற்குள் கட்டியிருக்கிறார். மூன்று முக்கியமான இடங்கள் அருகிலேயே இருக்கிறது. Ishtar Gate, Saddam Hussein palace, Tower of Babel மொழி பிறந்த இடம். அதற்கு பக்கத்திலேயே மார்டூக் என்ற தெய்வத்தினுடைய டெம்பிள். அந்த டெம்பிளினுடைய பிரீஸ்டாகவும் நெபுகத்நேசார் இருந்தார். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு இஸ்லாமியர் என்று தன்னை அழைத்து கொண்ட சதாம் ஹுசேன் பாபிலோனுடைய மகிமையை திருப்பி கொண்டு வரணும்னு ஏன் சொல்லணும்? விக்கிரகங்களை வழிபட்டு கொண்டிருந்த நெபுகத்நேசாருடைய மகன் நான் என்று ஏன் சொல்ல வேண்டும்? சரி, அடுத்த டாபிக் போவோம். எருசலேம் என்ற வார்த்தை வேதாகமத்தில் 765 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது LSB டிரான்ஸ்லேஷன்ல. இந்த நகரத்திற்கு அடுத்தபடியாக வருவது பாபிலோன். அது 260 முறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எருசலேம் என்பது அமைதியின் நகரம், பாபிலோன் என்பது குழப்பம் மிகுந்த நகரம், சிட்டி ஆஃப் கன்ஃபியூஷன். அது பேர் வந்ததே பேபெல் என்ற வார்த்தையிலிருந்து. பேபெல் என்றால் கன்ஃபியூஷன், குழப்பம். எருசலேம் நித்திய நகரம், பாபிலோன் அழிவுக்காக காத்திருக்கும் நகரம். அப்படித்தான் வேதாகமம் கூறுகிறது. சரி, வசனத்திற்குள் கடந்து செல்வோம். நாம் பார்க்க இருப்பது 17ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தை 3 பாகங்களாக பிரித்து கொள்ளலாம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் 2. முதல் 6 வசனங்கள் வேசிகளின் தாயும் அவளை சுமக்கும் மிருகமும், அதாவது Antichrist. 7 முதல் 16 வரை சுமந்த மிருகமே அவளை அலங்கோலப்படுத்தி எரித்து போடும். கடைசியா ஒரு 2 வசனம் இருக்கு, 17 to 18. அது ஒரு சீக்ரெட், கடைசியில் பார்ப்போம். 17ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்கள். பின்பு 7 கலசங்களை வைத்திருக்கும் 7 தூதர்களில் ஒருவர் வந்து என்னுடன் பேசி, இங்கே வா, திரளான தண்ணீர்களில் அமர்ந்திருக்கும் மகா வேசியின் நியாயத்தீர்ப்பை நான் உனக்கு காண்பிக்கிறேன். இவளோடு தான் பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் செய்தார்கள் மற்றும் பூமியில் வசிப்பவர்கள் அவளது வேசித்தனமாகிய மதுவால் போதைக்குள்ளானார்கள்.
7 தூதர்கள் 7 வாதைகள் முடிந்துவிட்டது. ஆனால் இது ஒரு புது தரிசனம். தரிசனத்தை காண்பிப்பது 7 கலச தீர்ப்புகளை நிறைவேற்றிய தூதர்களில் ஒருவன். இது ஒரு பிளாஷ்பேக்குங்க, இது தொடர்ச்சி அல்ல. சரி, என்ன தரிசனம் இது? மகா வேசியிற்கு வரப்போகும் தீர்ப்பு. இங்க வேசி என்பது ஒரு நபர் அல்ல, இது ஒரு அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஆனால் இது அசுத்த ஆவிகளின் சங்கமம், அதற்கு தலைமையும் உண்டு. யோவான் திரளான தண்ணீர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். Many waters. Law of first mention என்று நான் பலமுறை கூறியிருக்கிறேன். வேதாகமத்தில் முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டது எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அங்கே என்ன நடந்தது? கள்ள தீர்க்கதரிசி பிலேயாமை கர்த்தர் பயன்படுத்துகிறார். அருமையான தீர்க்க தரிசனம் சொல்கிறான், Jesus வை பற்றியும் கூறுகிறான். ஆனால் அவன் நிலைமை, கள்ள தீர்க்கதரிசிகளை கர்த்தர் பயன்படுத்துகிறார், ஆனால் ஒருவனும் மனம் திரும்பியதாக வேதாகமத்தில் குறிப்பிடவில்லை. அப்படி என்றால் கள்ள தீர்க்கதரிசி ஒருவனும் பரலோகம் சென்றதில்லை. இந்த திரளான தண்ணீர் என்பதற்கு இன்னும் நிறைய பொருள் இருக்குங்க. நான் ரெண்டு மட்டும் எடுத்திருக்கிறேன். ஒன்று பாசிட்டிவ், ஒன்று நெகட்டிவ். பாசிட்டிவ் என்று சொல்லும் பொழுது மகிமையின் பிரமிக்க வைக்கும் தன்மையை குறிக்கிறது. உதாரணத்திற்கு எசேக்கியேல் 43:2, வெளிப்படுத்துதல் 1:15 Jesus வின் குரல் அது. வெளிப்படுத்துதல் 14:2 பரலோகத்தில் இருந்து வரக்கூடிய குரல் அது. இதெல்லாம் பாசிட்டிவ். நெகட்டிவும் இருக்கே. தீய சக்திகள், சோதனைகள், துன்புறுத்தல்கள், அடக்குமுறைகள், இயற்கை பேரழிவுகள், இதற்கெல்லாம் கூட இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சங்கீதம் 144:7, 18, 16 படிச்சு பாருங்க. அடுத்த காரியம், பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் செய்தார்கள். இந்த வேசி பணம், பதவி, போலி தெய்வங்கள், சரீர இச்சையிற்கு விருந்து என்று அள்ளி வீசுகிறாள். இவைகளை ருசி பார்த்த ராஜாக்கள் அல்லது எல்லா விதமான அதிகாரிகள் குடிகாரனைப் போல அடிமையாகி விட்டார்கள். Addiction to the core. 3ஆம் வசனம், அவன் என்னை ஆவியினாலே வனாந்தரத்திற்கு கொண்டு போனான். பின்பு நான் அவதூறான பெயர்களால் நிறைந்ததுமான 7 தலைகளும் 10 கொம்புகளும் கொண்ட ஒரு பெண் கருஞ்சிவப்பு நிற மிருகத்தின் மீது அமர்ந்திருப்பதை கண்டேன். இங்க ஆவியில் சுமந்து செல்வது என்பது யோவான் ஒரு நேர பயணம், ஒரு டைம் டிராவல் பண்ணியிருக்கிறார் போல. சாத்தான் தவறான கனவுகளையும் தரிசனங்களையும் வழங்க முடியும். அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். பல கல்ட்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா கர்த்தர் தரிசனம் கொடுத்தார் அப்படின்வாங்க. ஆக்சுவலாக பார்த்தா அது பேய் கொடுத்துருக்கோம். வேதாகமத்திற்கு முரண்பாடான தரிசனங்களை சாத்தான் கொடுப்பது என்பது காலம் காலமாக நடந்திருக்கிறது. வனாந்தரம் என்ற வார்த்தையை யோவான் பயன்படுத்தியிருக்கிறாரே, இது பெரும்பாலும் தீய ஆவிகளோடு தொடர்புடையது. ஞானஸ்தானத்திற்கு பிறகு இயேசு வனாந்தரத்தில் சோதிக்கப்பட்டார். இன்னொரு அடிஷ்னல் பாயிண்ட் பழைய ஏற்பாட்டில் இருக்கு, யோவான் இங்கே எழுதலை, இருந்தாலும் எனக்கு தோணுச்சு, அதனால நான் சொல்றேன். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்டின் மீது பாவம் திணிக்கப்படுகிறது போன்ற சடங்கு பிரதான ஆசாரியரால் நிறைவேற்றப்பட்டு அந்த ஆடு வனாந்தரத்திற்கு அனுப்பப்படும். நல்ல ஆடு யாவேவிற்கு பலி செலுத்தப்படும். இது இயேசு கிறிஸ்து நினைவுபடுத்தும் ஒரு சடங்கு. அந்த வனாந்தரத்துக்கு சென்ற ஆடு இருக்கு இல்லையா, அது இங்கிலீஷ் பைபிள்ல ஸ்கேப் கோட்டுன்னு போட்டிருக்கோம். ஹீப்ரூல போய் படிச்சு பாருங்க, அசசல்னு போட்டிருக்கோம். இந்த அசசல் என்பது புக் ஆஃப் ஈனாக்ல பரலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து பெண்களோடு சேர்ந்து பிள்ளை பெற்ற கும்பலினுடைய தலைவன். அது வேற ஒரு டாபிக், பட் இருந்தாலும் வனாந்தரத்திற்கும் அவனுக்கும் தொடர்பு உண்டு. அடுத்து கருஞ்சிவப்பு மிருகத்தின் மீது அமர்ந்திருக்கும் பெண். இந்த கலர் சொன்னதுமே ஞாபகம் வர்றது பிரதான ஆசாரியர் மற்றும் மோசேயின் கூடாரத்தை நினைவுபடுத்துகிறது. பைதவே, இந்த ரெண்டு விஷயமும் கூட இயேசுவைத்தான் குறிக்கிறது. ஹை பிரீஸ்ட் ரோலுங்க. இயேசு கிறிஸ்து செய்தது பரலோகத்திற்கான வழி, சாத்தான் இங்கு செய்வது நரகத்திற்கான வழி. அடுத்த ரெண்டு பாயிண்ட், 7 தலைகளின் பதில் 7ஆம் வசனத்தில் உள்ளது. அங்க என்ன போட்டிருக்கு? அந்த பெண் அல்லது வேசி அமர்ந்திருக்கும் 7 மலைகளே. அப்படின்னா அந்த மலைகள் தான் 7 தலைகள், அந்த தலைகளுக்கு மேல் வேசி அமர்ந்திருக்கிறாள். அது மட்டுமில்லாது 10 கொம்புகள். தானியேல் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலேயும் இதை பற்றி அவர் எழுதியிருப்பார், நானும் பேசியிருக்கிறேன். அதற்கு கூடுதலாக நீங்கள் பார்த்த 10 கொம்புகள் 10 ராஜாக்களே. 4ஆம் வசனம், அந்த பெண் ஊதா வர்ணமும் கருஞ்சிவப்பு நிற ஆடையும் அணிந்து விலையுயர்ந்த கற்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தங்களாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையிலே வைத்திருந்தாள். அநேக ஆபரணங்களை அந்த பெண் வைத்திருக்கிறாள். இது சொன்னதுமே எனக்கு நினைவுக்கு வருகிறது யேசபேல், இங்கிலீஷில் ஜெசிபெல். ஒரு முக்கியமான குறிப்புங்க. சில அழைக்கப்பட்ட இனத்தினர் சிகை அலங்காரம், மேனியஞ்சொலிப்பு, ஆபாச உடை அணிந்த சில எசபேல்களை மேடையில் ஏற்றி கூட்டத்தை சேர்க்கிறார்கள். உலகம் முழுவதும் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்தியாவையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து இதை குறித்து வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதுவும் ஒரு சபைக்கு தான் சொல்றாரு, யூதர்களுக்கல்ல, சர்ச்சுக்கு சொல்றாரு. மேடை ஏற்றி கூட்டம் சேர்ப்பவனே அப்படி சொல்லல. அவர் சொன்ன வார்த்தைகளின் சுருக்கம் இவை. உன்மேல் எனக்கு குறை உண்டு, என் அடிமைகளை வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை சாப்பிட நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். இருதயத்திலே தவறு செய்வதற்கு இந்த நபர்கள் யேசபேல்களை மேடையேற்றுகிறார்கள், சுயலாபத்திற்காக இந்த காரியங்களை செய்கிறார்கள். இது இயேசு கிறிஸ்து அன்றைக்கே தீர்க்க தரிசனமாக கூறிவிட்டார். இவர்களுடைய நிலைமை 2 ராஜாக்கள் 9:36 சுருக்கம். பரிசுத்தவானின் சொத்தை அபகரித்த அதே இடத்தில் யேசபேலின் மாம்சத்தை நாய்கள் தின்னும். யாவே கூறியபடியே அது நடந்தது. இதற்கு விளக்கம் தேவையில்லை என்று நான் கருதுகிறேன். 5ஆம் வசனம். மேலும் அவள் நெற்றியில் ஒரு ரகசியம் எழுதியிருந்தது. மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்ற பெயர். The mother of harlots. என்ன ஒரு கேவலமான பேர்ல இது. ஸோ யோவான் இங்க என்ன சொல்றாரு? மகா பாபிலோன் தான் இந்த வேசிகளின் தாய் என்ற ரகசியத்தை போட்டுடைக்கிறார். So now coming back to Babylon again. சங்கடமான வார்த்தைகள், ஆனால் பேசித்தான் ஆக வேண்டும். இங்கு வேசி என்பதற்கு என்ன பொருள்? சுயலாபத்திற்காக அடுத்தவர்களோடு உறவு கொள்பவள். யோவான் அதையும் தாண்டி வேசிகளின் தாய் என்று வேற கூறியிருக்கிறார். அப்படின்னா இந்த மாதிரி வேசிகளை பெற்றெடுத்து ஒவ்வொரு தேசத்திலேயும் அவள் அனுப்புகிறாள். அந்த வேசிகள் என்ன செய்கிறது? மனிதனின் சரீர தேவைகளையும் ஆவிக்குரிய தேவைகளையும் கர்த்தருக்கு எதிரான முறையில் மண்ணிற்கேற்ப அள்ளி வீசுகிறாள். உதாரணத்திற்கு நோவாவின் வெள்ளம்னு ஒரு டாபிக் இருக்கு. 200க்கும் மேற்பட்ட கதைகள் உள்ளது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்தில் ஆரம்பிச்சிருக்கணும்ல. ஆனால் அவைகளை நடுநிலை பார்வையோடு சிந்திக்க கூட அவள் தடையாய் இருக்கிறாள். The God of this age has blinded the minds of the people. இந்த காலத்தின் தெய்வமாய் இருக்கிற சாத்தான் அநேகருடைய மனங்களை பூட்டு போட்டு வைத்திருக்கிறான், சிந்திக்க விடவில்லை. 6ஆம் வசனம். பின்பு அந்த பெண் பரிசுத்தவான்களின் இரத்தத்தையும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தையும் குடித்திருப்பதை பார்த்தேன். நான் அவளை பார்த்தபொழுது மிகவும் ஆச்சரியப்பட்டேன். இந்த பெண் அல்லது வேசி கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களையும் கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நின்ற பலரையும் கொன்று குவித்திருக்கிறாள். யோவான் இந்த தரிசனத்தை கண்டு ஆச்சரியப்பட்டிருக்கிறார். அப்படி என்ன இருக்கிறது இந்த தரிசனத்தில்? இதோ அதற்கான விடை. யோவானுக்கு இந்த தரிசனங்கள் கிடைத்த பொழுது 95 AD. ஆனால் அவர் பார்த்த இரத்த சாட்சிகள் முதல் நூற்றாண்டிலிருந்து உபத்திரவ காலம் முடியும் வரைக்கும் கிட்டத்தட்ட 2000 வருடம். இது பல லட்சங்களை அல்லது சில கோடிகளை கூட தொட்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சி ஓகேங்க, அதுக்கு முன்னாடியும் ஒரு சில காரியங்கள் நிகழ்ந்திருக்கிறது. குழந்தைகளை நரபலி கொடுப்பது, மனித இரத்தத்தை பேய்களுக்கு காணிக்கையாக செலுத்துவது, கானான் தேசத்தில் வழக்கமாக இருந்தது. யோசுவாவின் தலைமையில் இந்த கொடுமைகள் முடிவுக்கு வந்தது. எல்லா மனிதர்களுமே கர்த்தரின் சாயலில்தான் படைக்கப்பட்டவர்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. அநேக நாத்திகவாதிகள் இஸ்ரவேலின் தேவனை யாவேவை குறை சொல்வதற்கு காரணம் இந்த கானான் தேசத்தில் இருந்த எல்லோரையும் அழித்து போட்டார் உங்கள் தேவன். தண்டிக்கவில்லை என்றாலும் கேள்வி கேட்கிறார்கள், தண்டனை கொடுத்தாலும் கேள்வி கேட்கிறார்கள். அதுல ரிச்சர்ட் டாக்கின்ஸ் பேசின வார்த்தைகள்லாம் ரொம்ப ஜாஸ்தி. Maybe some other time I will explain. ஆனால் அதே நபர் இன்னைக்கு வந்து சொல்றாரு, I love to live in a Christian cultural country even though I don't believe Jesus Christ. இப்போ புரியுதா? இந்த 17ஆம் அதிகாரத்தை நான் இரண்டு பாகமாக பிரித்திருக்கிறேன். ஏன்னா பாபிலோனை பற்றி நிறைய பேருக்கு தெரியணும் என்பதற்காகவே. சரி, இன்று நாம் பார்த்தது வேசிகளின் தாயான Babylon என்ற ஒரு அமைப்பு. இது வரலாற்று ரீதியாகவும் துவங்கி இருக்கிறது. அது எப்படி இன்றைய காலத்தோடும் இணைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வரப்போகும் Antichrist இந்த வேசியின் துணையோடு உபத்திரவ காலத்தின் முதல் 3.5 வருடத்தில் பல காரியங்களை நிறைவேற்றுவான். பின்பு அவனே அந்த வேசி அமைப்பை அழித்து போடுவான். அதை அடுத்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தியதற்கு காரணம் ஒருவரையும் புண்படுத்த வேண்டும் என்பதல்ல, எல்லோருமே மனம் திரும்ப வேண்டும் என்ற விருப்பத்தில் தான். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பாராக. ஷலோம். God bless you.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான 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 ஆ லலலா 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 லலலா.